நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. நேற்றைய தினத்துல அனுகிரக காலத்தை குறித்து பார்த்தோம். இன்றைக்கும் அதனோடு தொடர்புடைய பகுதிகளையே பார்க்க போறோம். அதற்குரிய வேத பகுதி லூக்கா 4வது அதிகாரம் வசனம் 19. Luke chapter 4 verse 19. கர்த்தருடைய அனுகிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தவும் என்னை அனுப்பினார் என்று எழுதியிருக்கிற இடத்தை அவர் கண்டு. இந்த வசனத்துடைய பின்னணியை பார்க்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு போறாரு. அங்க ஓய்வு நாள்ல ஜெப ஆலயத்துல பிரவேசிச்சு வேதத்தை வாசிக்கிறதுக்காக எழுந்து நிற்கிறாரு. அப்போ ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அவருடைய கைகள்ல கொடுக்கப்படுது. அவர் ஏசாயா 61வது அதிகாரத்தை எடுத்து அதில் இருக்கிற துவக்க வசனங்களை வாசிக்கிறாரு. அங்க முக்கியமா இரண்டாவது வசனமா குறிப்பிடப்பட்டதுதான் நாம இன்றைக்கு பிரதானமா பார்த்த வசனம். ஏசாயா 61வது அதிகாரம் 2வது வசனத்தை எடுத்துட்டோம்னா, கர்த்தருடைய அனுகிரக வருஷத்தையும் நம்முடைய தேவன் நீதியை சரிக்கட்டும் நாளையும் கூறவும். இதுல குறிப்பிடப்பட்ட கர்த்தருடைய அனுகிரக வருஷத்தையும்ங்கிறதான் இங்க லூக்கா 4வது அதிகாரம் 19வது வசனத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்தபடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே வேதத்துல தீர்க்க தரிசனமா சொல்லப்பட்ட மேசியா அவர் தாங்கிறத வெளியரங்கமா இந்த வசனங்களை வைத்து மேற்கோள் காட்டுறாரு. அப்படி சொல்லியுமே அங்க இருக்கிறவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. அப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே தானே அனுப்பப்பட்ட மேசியாங்கிறத இங்க தெளிவுபடுத்தி காண்பிக்கிறாரு. தேவன் அவரை எதற்காக அனுப்பியிருக்காரு? கர்த்தருடைய அனுகிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தவும். அந்தபடி தேவன் தயை செய்யக்கூடிய காலத்தை பிரசித்தப்படுத்துவதற்காகவே தாம் வந்திருக்கிறத இங்க வெளியரங்கமாக்குறாரு. அவர்தான் தேவன் அனுப்பப்பட்ட மேசியாங்கிறதுக்கு வேதத்துல நம்ம அநேக காரியங்களை பார்க்கிறோம். அவர் செய்த அற்புத அடையாளங்கள் ஆகட்டும், இல்ல அவர் வெளிப்படுத்தக்கூடிய ஞானம் ஆகட்டும், அவர் சொல்கிற ஒவ்வொரு உவமைகளையும் எவ்வளவு உள்ளார்ந்த அர்த்தங்கள் இருக்கு. பேதுரு சொன்னபடி நித்திய ஜீவ வசனங்கள் அவரிடத்திலேயே இருக்கு. அந்தபடியா சர்வ ஞானமுடையவரா அவர் இருக்காரு. அப்படிப்பட்ட தேவன் இந்த பூமிக்கு வந்தது கர்த்தருடைய அனுகிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்த. இதே அதிகாரத்துல 43வது வசனத்துல மற்ற ஊர்களிலும் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்க வேண்டும், இதற்காகவே அனுப்பப்பட்டேன்னு சொல்றாரு. அந்தபடி இந்த அனுகிரக வருஷத்துல ராஜ்யத்தை குறித்து அவர் பிரசங்கிக்கவே அனுப்பப்பட்டிருக்காரு. நம்ம ஏற்கனவே வசனங்கள்ல பார்த்திருக்கோம், நம்முடைய பிதா நமக்கு ராஜ்யத்தை கொடுக்க பிரியமா இருக்கிறார்னு சொல்லி. அந்தபடி ராஜ்யத்தை நாம சுதந்திரிக்கிறதற்காக தேவன் அனுகிரக காலத்தை ஆயத்தம் பண்ணிருக்காரு. அதுவும் தன்னுடைய குமாரன் மூலமாக. அதை தெளிவும் திருத்தமுமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே அநேக இடங்கள்ல வெளிப்படுத்துனது நமக்கு தெரியுது. அப்படி கர்த்தர் நமக்கு நியமனம் பண்ண இந்த அனுகிரக காலத்துல தேவனுடைய ராஜ்யத்தை நாம சுதந்திரிக்க கூடியவர்களாக மாறுவதே தேவன் நம்மிடத்துல இருந்து எதிர்பார்க்கிறது. இந்த தேவனுடைய ராஜ்யம் எங்க வரணும்னு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். நமக்குள்ளார வரணும். அது எப்படிப்பட்டது? நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவினால் உண்டாகும் சந்தோஷமா இருக்கிறதுன்னு சொல்லிட்டு ரோமர் 14வது அதிகாரம் 17வது வசனம் சொல்லுது. அந்தப்படியான நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவினால் உண்டாகும் சந்தோஷமும் நமக்குள்ள காணப்படுதா? இதையெல்லாம் நமக்கு தருவதற்காகவே இந்த அனுகிரக காலத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்காரு இல்லையா? அதுவும் தன்னுடைய குமாரன் மூலமாக கொடுத்திருக்காரு. இதையெல்லாம் வேத வசனங்கள் நமக்கு தெளிவுபடுத்துது. அதையே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் ஏசாயா 61வது அதிகாரத்திலிருந்து மேற்கோளாகவும் காட்டியிருக்காரு. இந்தப்படியான காரியங்கள் எல்லாம் நமக்கும் வெளிப்படுத்தப்படுவது எதற்காக? நாம அறிந்து கொண்டு தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரத்துக் கொள்ளும் மக்களாக மாறணும். நம்முடைய இருதயத்துல மாற்றம் உண்டாகணும். தேவன் நமக்கு தந்தருளின பரிசுத்த ஆவியானவர் மூலமாக நல்மனசாட்சியை பெற்றவர்களாய், நவமான இருதயத்தை உடையவர்களாய் நித்திய ஜீவனுக்குள்ள நாம பிரவேசிக்கணுங்கிறதையே தேவன் விரும்புறாரு. இதை அறிந்து கொண்டு அதற்கான காரியங்களை நாம முன்னிலைப்படுத்துறோமா? அதை நாம நிதானிச்சு பார்க்கணும். அவர் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை தந்தது நாம பிதாவுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறதுக்காக. இந்தப்படியான ஒரு பெரிய ஸ்லாக்கியத்தை நமக்கு தேவன் முன்குறிக்கிறதுக்காகவே இந்த அனுகிரக காலத்தை வச்சிருக்காரு. இதை நாம அசட்டை பண்ணிவிடாம நமக்கு கிடைத்திருக்கிற இந்த கிருபையின் காலத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கிறதுக்காகவே தேவன் இந்த வார்த்தைகளை நமக்கு காண்பிச்சிருக்காரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, வேதத்தின் வசனங்களை கொண்டு கர்த்தருடைய அனுகிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தவே நீங்க வந்திருக்கீங்கிறத எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. அப்படியாய் இந்த அனுகிரக காலத்தை சரியாக பயன்படுத்துகிற பிள்ளைகளாக நாங்க இருக்கணும் ராஜா. ஆம் தகப்பனே, பிதாவின் ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறதுக்காக நீங்க இந்த காலங்களை நியமனம் பண்ணிருக்கீங்கப்பா. இதை நாங்க அறிந்து கொண்டு நித்திய ஜீவனுக்குள்ள பிரவேசிக்கிறதுக்கு பரிசுத்த ஆவியானவர் துணை கொண்டு உங்களுடைய காரியங்களை முன்னிலைப்படுத்துகிற பக்குவத்தை எங்களுக்கு கொடுங்க ராஜா. ஆம் தகப்பனே, நாங்க எங்களுடைய காலங்களை நிர்விசாரமாய் கழித்து விடாத படிக்க உம்மை பற்றி பிடித்துக் கொள்கிற இருதயத்தை கொடுங்க தகப்பனே. அப்படியான நவமான இருதயத்தை தேவரீர் எங்களுக்கு அருளி செய்ய போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன்.